பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியினுடைய மாநில தலைவர் கே ஜெயக்குமார் என்னுடைய பெயர். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுடைய கட்சியின் சார்பில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழகத்திலே நாற்பது இடங்களிலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கின்றோம். அதற்கான வேட்பாளர்கள் தேர்வு நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மேலிட பார்ப்பாளர் அவருடைய அனுமதியோடு நாங்கள் வேட்பாளர் பட்டியலை அறிவிட அறிவிக்க உள்ளோம். அதற்கு அடுத்ததாக தமிழகத்திலே நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்தி நாற்பது இடங்களிலும் நாங்கள் வந்து போட்டியிட தயாராக இருக்கின்றோம். குறைந்தது பத்து இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மற்ற இடங்களில் நாங்கள் வந்து மூன்றாவது இடம் அல்லது நான்காவது இடத்துக்கு எங்களுடைய வாக்குகள் பெற நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
நம்ம கட்சியோட உத்தேசம் என்ன அதை சொல்லுங்க.
அது சுத்தம் சுத்தம்
சார் வேற.
நாற்பது தொகுதின்னு சொல்றீங்க, பத்து தொகுதியெல்லாம் வெற்றி வாய்ப்புன்னு சொல்றீங்க. பத்து தொகுதியும் நிக்க வேண்டியதானே, எதுக்கு நாற்பதையும் தேவையில்லாம நின்னுட்டு?
இல்லை, நாங்கள் வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக பத்து தொகுதியில் எங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மீதி தொகுதியிலும் நாங்கள் நின்று தான் ஆகணும். எங்களுடைய வேட்பாளர்கள் எல்லாம் இருக்காங்க. அங்கேயும் ஓட்டு வங்கிகள் நாங்கள் நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
விவசாய சின்னத்தை நீங்க கேட்டு பெற்றீங்களா? உங்களுக்கு தேர்தல் ஆணையமே கொடுத்தாங்களா சார்?
கொடுத்தாரு, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்தாங்க.
நீங்க கேட்கல விவசாய சின்னம் வேணும்னு.
இல்லை, நாங்கள் கொடு கேட்டிருந்தோம், அவங்க கொடுத்தாங்க.
இல்ல, நீங்க என்ன சின்னம் கேட்டிருந்தீங்கன்னு கேட்கிறேன்.
நாங்கள் பத்து சின்னம் கேட்டிருந்தாங்க, அதில் இது ஒரு சின்னம், அவங்க அது ஒதுக்கி கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமா இருக்குது, அதுக்கு போட்டியா நீங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு அந்த சின்னத்தை வந்து நீங்க கேட்டு பெற்றீங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
இல்லை, அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இது நாங்கள் வந்து ஆல் இந்தியா பார்ட்டி. எங்களுக்கு பதிமூணு மாநிலங்களிலே இப்பொழுது எங்களுடைய அமைப்புகள் இருக்கிறது, நல்லா சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை சார்ந்து தமிழகத்திலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கிறோம்.
தமிழ்நாட்டுல எப்ப சார் கட்சி ஆரம்பிச்சீங்க?
தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஆமாம் ஆமாம்.
மூணு மாசம் தான் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு.
எப்ப அப்ளை பண்ணிருந்தீங்க சார் சின்னத்துக்கு?
எதுக்குங்க சின்னத்துக்கு அப்ளை பண்ணி அது ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு.
சின்னத்துக்கு
ரெண்டு மாதம் டிசம்பர்லேயே கொடுத்துட்டாங்க எங்களுக்கு.
மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் கட்சி ஆரம்பிச்சீங்க. அதுக்கு முன்னாடி
மூணு மாதம் முன்ன கட்சி ஆரம்பிக்கல, எங்களுடைய கட்சி இருக்குது.
சார் சார்
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டில் இல்லை, கட்சி ஆரம்பிச்சது second October two thousand twenty டூவில் ஆரம்பிச்சிருக்கிறது கட்சி.
பா
ஓகே, இது வந்து இப்போ நமக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்மளுக்கு சின்ன கொடுத்தது டிசம்பர் செவன்டீன்த். ஓகே,
நீங்க தமிழ்நாட்டுல
பண்ணீங்களா இல்லை அதர் ஸ்டேட்டில் ரெஜிஸ்டர் பண்ணீங்களா சார்?
சார், இது ஆல் இந்தியா பார்ட்டி இல்லையா? எங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறோம்? அங்கே தானே பண்ணுறோம், டெல்லியில்.
இல்லை, எந்த ஸ்டேட்டில் பண்ணீங்க?
ஆ
தமிழ்நாட்டிலையா இல்லை ஆந்திராவிலையா?
சார், நம்ம கட்சி வந்து ஆந்திரால இருந்து இருந்தா இருக்கிறது.
இல்லை, நீங்கள் சின்னத்தில் வந்து ஆந்திர தெலுங்கு தேசம்னு போட்டு கீழே போட்டிருக்கீங்க, மேலே தமிழ்நாடு இதில் போட்டிருக்கீங்க. இது இதுலேயே குழப்பமா இருக்குது.
சார் சார்
எப்படி நீங்கள் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்குறேன்.
ఏమంట ఏమంట ఏమంట
சார் அந்த அந்த குழப்பத்துக்கு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோங்க. அதாவது திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நிறுவனர் நாங்கள், என்னுடைய பெயர் முனி ஆறுமுகன். நாங்கள் வந்து நாளை மறுதினம் வந்து பொட்டி ஸ்ரீராமுலுடைய நினைவு இல்லத்தில் வந்து எங்களுடைய கட்சியை வந்து மிகப்பெரிய ஒரு விழாவாக அன்றைக்கு வந்து எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை அறிவிக்கிறது ஒரு இரண்டாம் நிகழ்ச்சிங்க.
అక్కడికి எங்க తెలుగు கீழே தெலுங்கு
இப்போது பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி என்பது வந்து ஒரு நேஷனல்ஸ் பார்ட்டி. அந்த நேஷனல்ஸ் பார்ட்டியோட வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி என்பது வந்து மாநில கட்சி. நாங்கள் வந்து எங்கள் கட்சி சார்பாக மத்திய கட்சியோடு இருக்கக்கூடிய பிஏபி பார்ட்டி, பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி, அந்த கட்சியோடு வந்து நாங்கள் கூட்டணி அமைச்சு நாங்கள் குறைந்தபட்சம் வந்து ஒரு பத்து நாடாளுமன்ற தொகுதியில் வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக போட்டியிடுறோங்க. அந்த பத்து நாடாளுமன்ற தொகுதிக்கான வந்து பட்டியலை வந்து எங்களுடைய கூட்டணி தலைமைக்கிட்ட நாங்கள் கொடு கொடுத்துருக்கோங்க. இதுதாங்க சரி
சார், என்ன அவங்க கொள்கை பிடிச்சி போய் அவங்க கூட கூட்டணி சார்?
சார். வந்து இன்றைக்கி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனல்ஸ் பார்ட்டியினுடைய கொள்கையெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியாகட்டும் அல்லது இந்திய காங்கிரஸ் கட்சியாகட்டும், இதெல்லாம் ஓரளவுக்கு நாங்கள் எல்லாம் இந்த பாரதிய ஐக்கிய பிரஜா பார்ட்டி என்ற ஒரு நேஷனல்ஸ் பார்ட்டியினுடைய அடித்தளம் கொள்கை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து மருத்துவம், விவசாயம் இது போன்ற தொலைநோக்கு திட்டத்தில் வந்து அவங்க வந்து ஒரு அரசியல் திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அதை நாங்கள் பார்த்துங்க, படிச்சுங்க. ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பே வந்து பெங்களூர் போயிட்டு கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் வீராரெட்டியை சந்திச்சுங்க. சந்திச்ச பிறகு அவருடைய கருத்தும் எங்களுடைய கருத்தும் வந்து உடன்பட்டதுனால தான் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பாக வந்து இவங்களோட வந்து கூட்டணி அமைச்சிருக்கோங்க.
சார், இப்ப விவசாய சின்னம் குறித்து வந்து.